அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். சிரியாவுக்குள்ள சீரியஸாக பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் காசா பிரச்சனைக்கு குரல் கொடுத்த மாதிரி யாருமே குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யாருமே குரல் கொடுக்காததால் மத்திய கிழக்கு நாடுகளின் தந்தை, துருக்கியின் அப்பா தையிப் எர்டோகன் என்ற அந்த ஒரு ஜீவன் தான் குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளது. குரல் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அவர் யாருக்கு குரல் கொடுத்திருக்காருன்னா, நேத்தன்யாகுவை பார்த்து குரல் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, மைனாரிட்டிகளை காப்பாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு சந்தடி சாக்கில் சிரியாவுக்குள்ள பூந்துக்கிட்டு ட்ரூசின மக்களுக்கு தனி நாடு உருவாக்கி கொடுத்துடுவானோ என்று ஒரு பயம் எங்களுக்கு வந்துவிட்டது. அப்புறம் அடுத்த இலக்கு துருக்கியாத்தானே இருக்கும். துருக்கி மேல இஸ்ரேல் இதுவரை குண்டு போடாம இருக்கானே, பயந்துட்டான் போல அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கும் எங்கள் மக்களை சிந்திக்க வச்சுடாதேடா. அது மற்றவங்களை விட எனக்குத்தான் கவலையா இருக்கு என்று தையிப் எர்டோகன் தூக்கத்துல உளறாராம். இஸ்ரேல் சிரியாவுக்குள்ள பூந்ததுல இருந்து இன்சோமினியா என்ற வியாதி எட்ரோகனுக்கு வந்துவிட்டது. ஏற்கனவே குர்திஸ் இன மக்களின் குடைச்சலால் தூக்கம் இல்லாம இருந்தாரு. இதுல வேற சிங்கம் சிங்களா தான் வரும்னு சொல்லி உசுப்பேத்துனா தூக்கம் வருமா? பாவம், பழைய துருபிடிச்ச அல் கொய்தா அகமது அல்ஷாராவை பாஷா ஆசாத்து மாதிரி நாட்டை விட்டு ஓடிப்போக வச்சுடுவானோன்னு கவலையா இருக்கு. இராணுவ தலைமைச் செயலகம் தகர்ந்ததுல இருந்து தூங்குறதுக்கு ஜனாதிபதி மாளிகையை விட்டு வேற எங்கேயோ ஓடி போனவர் இன்னும் திரும்பி வரலையாமே. பாசர் ஆசாத்து போல ஆசியாவுக்கும் ஓடி போக முடியாது அவரு. ஈரானுக்கும் போக முடியாது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, ஷியா முஸ்லீம் நாடு ஆச்சே அது, அது ஏத்துக்காதே. வேணுமான பாகிஸ்தானுக்கு போகலாம். பாகிஸ்தானுக்கு வேணும்னா போனை போட்டு கேட்டு பார்க்கலாம். கொஞ்சம் காசை அவனுக்கு கண்ணில் காட்டுனா அடைக்கலாம் உடைக்கலாம் எல்லாம் அவன் தந்துடுவான். காஞ்ச மாடு கம்புல பூந்த மாதிரி துட்டை பார்த்தா வாயை பொளந்துக்கிட்டு வந்துடுவான். ட்ரூஸ்லாந்து என்ற ஒரு புது நாட்டை உருவாக்கி கோலன் ஹைட்ஸை தன்னோடு இணைத்து கொண்ட மாதிரி அதையும் இஸ்ரேல் தன்னோடு தன் நாட்டோடு சேர்த்துக்கலான்னு இருக்கானோ என்னமோ. இஸ்ரேல் விமானப்படை சிரிய இராணுவ தலைமைச் செயலகத்துக்கு மேலே போட்ட குண்டு சத்தத்தில் லெபனான்ல கல்லறைக்குள்ள படுத்து கிடந்த ஹசன் நஸ்ருல்லா கூட எந்திரிச்சு புரண்டு படுத்தாராமே. அப்படியா? உன்னை சுத்தி இருக்கிற உன் எதிரி நாடுகளை துவைச்சு காய போட்டு விட்டு இப்படி உன் நாட்டு பணத்தை தண்ணியா செலவழித்தோம், உன் நாட்டு பொருளாதாரம் மட்டும் எப்படி இன்னும் கீழே போகாம சரியாம இருக்கு? நீ அடிக்கிற அடியை பார்த்து தான் ஹமாஸு கூட பயந்து போய் பீஸ் டீல் பேசுவதற்கு வெளியே வரமாட்டேங்கிறானே. அகில உலக போர் நிறுத்த அறிவிப்பாளர் டொனால்டு ட்ரம்ப் சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நிறுத்தத்தை அறிவித்த பிறகும் ட்ரூஸ் துருப்புகளும் பெடோனின் செருப்புகளும் இன்னும் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்கிட்டு சுட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு செத்து செத்து விளையாட்டை விளையாடிக்கிட்டு தானே இருக்காங்க. அமெரிக்க ஜனாதிபதியின் வார்த்தைக்கு ஒரு மர்வாதி இல்லையே. போற போக்க பார்த்தா அமெரிக்க ஜனாதிபதிக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்க விடாம பண்ணிடுவான் போல இருக்கே. அமெரிக்க வரி குதிரையை இப்படி ஒரு மதிப்பில்லாம பண்ணிவிட்டானே இந்த பெடோனின் படைகளும் இந்த ட்ரூஸ் படைகளும். சிரியா மேல ஒரு 300% அல்லது 500% வரி போட்டா தான் அவனுக்கு வலிக்கு வருவான் போல தெரியுது. தையீப் எர்டோகன் இஸ்ரேல் மேல வார் டிக்ளேர் பண்ணி வாரம் ஒன்று ஆகுது. ஏரோப்ளைனை எல்லாத்தையும் ஈர துணியால துடைக்க சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டாரு. எந்நேரம் வேண்டுமானாலும் அந்த விமானங்கள் எல்லை தாண்டி இஸ்ரேலை நோக்கி பறக்கும். அது திரும்பி வருமா என்றெல்லாம் கேட்கப்படாது. எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம் என்பது நமக்கு எங்க தெரிய போகுது? அது டொனால்டு ட்ரம்புக்கு தானே தெரியும். அவர் தானே வார்ஃபீல்டில் ராகுல் காந்தியோட பைனாக்குலரை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. எதிரி விமானங்கள் என்று எங்க விமானத்தை சுட்டு போடாதீங்கடா என்று சிரியாவில் உள்ள கூலிப்படைகள் ஹிஸ்புல்லா கிட்ட சொல்லி வைக்கணும். அவன் விமானத்தை பார்த்ததும் பொசுக்குன்னு ஏவுகணையை விட்டுடுவானே. துருக்கியின் போர் முஸ்தீபு ஆயத்தங்களை ரகசியமாக தான் செய்யணும். ஆனால் என்ன பிரயோஜனம்? துருக்கி இராணுவத்திலே வேலை செய்கிற மொசாத்து எப்படியும் அதை இஸ்ரேலுக்கு போட்டு கொடுத்துடுவானே. அவன் தான் தூண்லையும் இருக்கான், துரும்புலையும் இருக்கானே. அவனுக்கு தெரியாம ஒரு புல்லட்டை கூட ரகசியமா பாக்கெட்டில் போட்டுக்க முடியலையே. நம்ம ஆட்கள் நம்ம கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு மொசாத்துக்கு அல்லவா வேலை பார்க்குறான். எத்தனை கேதரின்களை துருக்கி நாட்டுக்குள்ள நடமாட விட்டுருக்கானோ, எத்தனை இராணுவ அதிகாரிகள் வீட்டை போட்டோ பிடிச்சி அந்த அம்மா மொசாத்துக்கு அனுப்பிக்கிட்டு இருக்குதோ தெரியலையே. சாவு விழுந்த பிறகு தானே அது நமக்கே தெரிய வரும். நாம இஸ்மாயில் ஹனியா மாதிரி சாவ போகிறோமா, இல்லை ஹசன் நசருல்லா மாதிரி சாவ போகிறோமா, இல்லை யாஹியா சின்வர் மாதிரி கையில் கம்போட சாவோமான்னு தெரியலையே. இனி அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அவன் வர வேண்டிய நேரத்தில் வந்திருப்பான். ரஜினி மாதிரி எல்லாம் அவன் ஏமாத்தவே மாட்டான். சித்திரகுப்தனோட டைரியை வேற அவன் அபேஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டானான். அது இப்போ அவன்கிட்ட தானே இருக்கான். சிரியாவை துண்டாட இஸ்ரேலை அனுமதிக்க கூடாது. அதற்கு என்ன விலை கொடுத்தாவது துருக்கி அதை தடுக்கும். அதை தடுத்தால் பதிலுக்கு துருக்கியை துண்டு போட இந்த இஸ்ரேல் வந்துடப்படாதே. அது வேற கவலையா இருக்கு. கையால் ஆகாத அல்ஷாரா அரசாங்கத்தை அகற்றுவோம் என்று நேத்தன்யாகு சொன்னதை கேட்டா நம்மளை பார்த்து சொன்ன மாதிரியே இருக்கே என்று எர்டோகன் கண் கலங்குகிறாராம். காசாவை ஒரு பேட்டில் கிரவுண்ட் ஆக்குன மாதிரி சிரியாவை ஒரு பேட்டில் கிரவுண்டா மாற்ற இந்த இஸ்ரேல் துடிக்கிறது. போர்க்காலங்களில் எந்த ஃபுட்பால் மேட்சும் விளையாடக்கூடாது, நடத்தக்கூடாதுன்னு சொன்னாலும் காதுல வாங்க மாட்டேங்கிறானே. அல்சாராவை பந்தாடி விட்டு அடுத்து துருக்கி டீமோட தானே அவன் விளையாட வருவான். அதானே பயமா இருக்கு. ஃபைனல் மேட்ச்சு ஈரான்ல நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில அதை துருக்கிக்கு மாத்திட்டானுங்களே. ஹமாஸ் பாலஸ்தீனர்களை ஹியூமன் ஷீல்டாக பயன்படுத்துகிறது என்று சொல்லிக்கிட்டு இருந்த இஸ்ரேல் மட்டும் என்ன ஒழுங்கா? ட்ரூசின மக்களை ஷீல்டா வச்சு அல்சாரா அரசாங்கத்தை தாக்க சிரியாவுக்குள்ள வந்து விளையாடிக்கிட்டு இருக்கானே, அது மட்டும் குற்றம் இல்லையா? சிரியாவில் இருக்கும் ட்ரூஸ் இன மக்கள், குர்திஸ் இன மக்கள், Turkmens, Shias, Sunni Muslims, Baha'is, Christians, Bedouins என்று எல்லா மக்களையும் இனிமேல் நாங்கள் சிரியர்களாகத்தான் பார்க்க போகிறோம். அவர்களை வடக்கன்ஸு, தெக்கன்ஸு, கிழக்கன்ஸு, மேற்கன்ஸு, வடமேற்கன்ஸு, தென்மேற்கன்ஸு என்று பிரித்து அவர்களுக்குள் ஒரு பிரிவினையை ஏற்படுத்த வேண்டாம் என்று இஸ்ரேலியர்களை நாங்கள் கடுமையாக எச்சரிக்கிறோம். யாராவது அதை இஸ்ரேல்கிட்ட எடுத்து சொல்லுங்கப்பா, கேட்க மாட்டேங்கிறானே. சிரியாவில் நடக்கும் புரூட்டல் வாரை கடந்த 10 வருடங்களாக துருக்கி அமைதியாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வந்துள்ளது. அது இவ்வளவு நாளைக்கு அப்புறம் தான் பூதாகரமாக வெடித்துள்ளது. முன்னாலேயே அது வெடித்திருந்தால் துருக்கி அதில் தலையிட்டு இரும்பு கரம் கொண்டு அதை அடக்கி வச்சிருக்கும். சொன்னா நம்புங்கப்பா, சிரிக்காதீங்க. ஏற்கனவே சிரியாவில் ஈரானிய கூலிப்படை, ஹிஸ்புல்லா இவைகள் ரகசியமாக செயல்படுகிறது. போதாததுக்கு அல் கொய்தா வேற இங்க இயங்கிக் கொண்டு வருகிறது. குர்தீஸ் படைகள் துப்பாக்கி எப்பவும் எண்ணெய் போட்டு தொடச்சி ரெடியா வச்சிருக்கான். பெடோயின் மலைஜாதி படைகள் கண்ணு மண்ணு தெரியாம சுடக்கூடியவன். ட்ரூஸ் படைகளுக்கு மேல பதிலடி கொடுக்க அவன் சுவைதா பகுதியில மறைஞ்சிருந்து காத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பத்தாதுன்னு சபாத் பட்டா அல் ஷாம் படைகள், அஹ்ரார் அல் ஷாம் படைகள், ஜெய்ஸ் அல் அஹ்ரார் படைகள், அன்சார் அல் தின் ஃப்ரண்ட், ஜெய்ஸ் அல் சுன்னா படைகள், லிவா அல் ஹக் படை, நூர் அல் தின் அல் ஜெங்கி என்று இந்த படைகள் வேறு ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு ஹயாத்து தஹ்ரீர் அல் ஷம்ஸ் என்று இங்கு ஏகப்பட்ட படைகள். படைகளுக்கு மட்டும் இங்க பஞ்சமே இல்லை. அப்ப அரிப்பு எடுக்கத்தானே செய்யும். சொரிச்சு விட்டாலும் அடங்காது. ஜாலிம் லோஷன் போட்டாலும் அரிப்பு அடங்காது. ஜாலியா மண்டைய போட்டா தான் அது அடங்கும். காசா பற்றி எரிகிறது. சிரியாவிலும் இஸ்ரேலிய விமானங்கள் பறக்கின்றன. எனஃப் is enough. இன்னும் சிரியாவை பந்தாடி துண்டாட வேண்டாம் என்று தையிப் எர்டோகனுக்கு எக்கச்சக்கமான கவலை வந்து இஸ்ரேலை கடுமையாக எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் காசா பற்றி எரியும் போது கைதட்டி ரசிச்சுக்கிட்டு தானே இருந்த, இப்போ உன் நாட்டுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதும் வாய் இப்படி அடிக்குது, வாயிலையும் வயிற்றுலையும் போட்டு அடிக்கிற. சிரியாவிலும் ஒரு அகதிகள் முகாம் நடத்தி அப்பாவி சிரியன்களை கொல்ல அமெரிக்காவும் இஸ்ரேலும் திட்டமிடுகின்றன. தட்டி கேட்டா தீவிரவாதிகளை தான் கொன்னோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்க வேண்டியது. உங்க தந்திரம் எங்களுக்கு தெரியாதா? எங்களை ஏமாத்த எந்த கொம்பனாலும் முடியாது. எனக்குள் ஒரு கேள்வி எழுகிறது. ட்ரூஸ் இன மக்கள் இஸ்ரேலியருடன் ஃப்ரெண்ட்லியாக நட்பாக பழக முடியும் என்கிற போது பாலஸ்தீனர்களால் அப்படி நட்பாக பழக முடியாதா? ஏன் அவர்கள் அப்படி நட்போடு இருக்க முடியவில்லை? வாளோடு பிறந்தவர்கள் நாங்கள் என்ற நினைப்பை அவர்கள் போக்கினாலே போதும், நட்பு தானா வந்துவிடும்.
கிடைத்த நிலத்தை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழத் தெரியவில்லை. கெட்டுப்போன ஹமாஸ் மூளை சொன்னதை கேட்டு நடந்தால் கெட்டுத்தான் போவீர்கள் என்பது உங்களுக்கு எப்போதுதான் புரியும்? சுயமாக சிந்திக்க தெரிஞ்சவன் உங்களுக்கு தலைவனாக வந்தால்தான் அது நடக்கும். ரூசுக்கு ஒரு ஆபத்து என்றால் இஸ்ரேல் ஓடோடி வரவில்லையா உதவிக்கு? எதையும் பார்த்து கூட நீங்க படிக்க மாட்டீங்களாடா? யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று கூறினால் அந்த சிட்டி எந்த நாட்டில் இருக்குன்னு கேட்குறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா தெரியுதா? இந்த பிரச்சனை மனமாற்றம் இல்லாமல் தீராது. அதனால் நமது வீடியோக்களும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். நான் மீண்டும் வருவேன். jai hind.